நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது ஷார்ட் டேர்ம் மல்டிபேக்கர் ஸ்டாக்ஸை பத்தி பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமா நச்சுனு நாலு பங்குகள். இந்த நச்சுனு நாலு பங்குகள்ல ஒரு வருஷம் வரைக்கும் wait for one year get more returns அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வருடங்கள் வெயிட் பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய முக்கியமான பங்குகளை பத்தி பார்க்க போறோம். நிச்சயமா இந்த பங்குகள் உங்களுக்கு நஷ்டத்தை தரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டார்கெட் எவ்வளவு தூரம் வரைக்கும் போகும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். நிச்சயமா இந்த ஸ்டாக்கை பத்தி நீங்களும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணுங்க. ஒரு ஷார்ட் டேர்ம் மல்டிபேக்கர் ஸ்டாக்ஸை பத்தி கண்டிப்பா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறதுல நானும் செபி ரிஜிஸ்டர் டிப் ப்ரொவைடர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றாலோ ட்ரேட் பண்றாலோ உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க பண்ணுங்க. இது பங்கு மற்றும் பங்குச்சந்தை சார்ந்த புரிதலுக்கான ஒரு வீடியோ தான். சரி, ஃபர்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஜாயின் பண்றாதவங்க ஜாயின் பண்ணுங்க. நிறைய பங்குச்சந்தை சார்ந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய நீங்களும் உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனை தட்டி விடுங்க. அதை விட முக்கியம் வீடியோ பற்றிய கருத்தை மறக்காம பதிவிடுங்க அப்படிங்கிறது தான். அது என்ன மாதிரியான கருத்தா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ ஒரு ஸ்டாக்கை பத்தி உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னாலும் நீங்க அதை பத்தி சொல்லலாம். கண்டிப்பா அது உங்களுக்கு நிறைய பேர் கேட்கும் பட்சத்தில் அதை பத்தி நம்ம வீடியோ போடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அதானி போர்ட்ஸ். அதானி பங்குகள் அப்படின்னாலே அது மேல ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்கு. நிறைய பேர் கொஞ்சம் ஒரு பயத்தோடயே இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதானி பங்குகள்ல Adani enterprises and Adani ports இந்த ரெண்டும் முக்கியமான ஒரு பங்குகள். அதுல நான் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எடுத்திருக்கக்கூடிய இந்த பங்கு அதானி போர்ட்ஸ். இதோட கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு ரூபாய். நிச்சயமா இந்த ஸ்டாக் ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த ஸ்டாக்ல இப்ப இருக்கக்கூடிய இப்ப லேட்டஸ்டா கூட நேத்து வந்து ஒரு நியூஸ் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னும் இரண்டு போர்ட்ஸை வந்து அவங்க அக்யூர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விழிஞ்சியம் போர்ட்ஸ் கேரளாலையும் வந்து புதுசா ஒரு போர்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த போர்ட் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்தா அதானி போர்ட்ஸோட பிரைஸ் எங்கேயோ போயிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதை நான் சொல்லிக்கிறேன். இதோட மார்க்கெட் கேபிட்டல் எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட இபிஎஸ் முப்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேல இந்த இயர்ல குரோ ஆயிருக்கக்கூடிய ஒரு பங்கு. இதோட ஆல் டைம் ஹையே முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா. நிச்சயமா அந்த ஆல் டைம் ஹையெல்லாம் நாளைக்கே கூட அது ரீச் பண்ணிடும். கண்டிப்பா ஒரு போர்ட்போலியோல ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ல நீங்க வச்சிருக்க வேண்டிய ஒரு பங்கும் இந்த பங்கும் கூட. கண்டிப்பா இந்த ஸ்டாக்கை நீங்க அக்குமுலேட் பண்றதுக்கு முன்னாடி யோசிங்க. ஆனா உங்க போர்ட்போலியோல சிங்கிள் சிங்கிள் டிஜிட்ல இந்த ஸ்டாக்கையும் அக்குமுலேட் பண்ணுங்க. ஒரு ஒரு வருஷத்துல இந்த ஸ்டாக் கண்டிப்பா நான் சொன்ன பிரைஸை டச் பண்ணிடும். நல்ல ஒரு ட்ரெண்ட், ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்கான ஒரு ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கும் கூட. நான் இதை பற்றி நான் மறுபடியும் இதோட நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இதோட ஃபினான்ஷியலை பற்றி நான் உங்களுக்கு தனியாகவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இதோட எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை இதை வந்து நல்ல ஒரு இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஒரு க்ரோவை நோக்கி மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று வந்த நியூஸ், கோபால்பூர் போர்ட்டோட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டேக்ஸை வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க அதானி போர்ட்ஸ். இது ஒரு முக்கியமான ஒரு நியூஸும் கூட. ஒரு வருஷத்துல நூத்தி பத்து சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துல எண்பத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு. இதையும் பத்தி நம்ம இதோட நான் உங்களுக்கு அவங்களோட ஃபினான்ஷியல் இதையும் நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஃபினான்ஷியல் இயர்ல பாத்தீங்கன்னா இவங்களோட டோட்டல் ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியாகவும் இந்த டிடிஎம்ல இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாகவும் அதிகரிச்சிருக்கு. ஸோ நெட் இன்கமும் பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஐயாயிரத்தி முன்னூத்தி பத்து கோடியிலிருந்து ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வேற ஒரு பர்ஃபார்மிங் இதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு. ஸோ நிச்சயமா பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இபிஎஸும் நல்ல க்ரோல இருக்கு. இந்த ஸ்டாக்கை பத்தி நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்றது நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது ஜியோ ஃபைனான்சியல். நிச்சயமா ஸ்டாக்ல நிறைய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய முதலீடுகளை அதிகரிச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பா இந்த பிரைஸ்ல நீங்க இதை அக்யூர் பண்ணலாம். ஒரு வருஷத்துல we will expect the price அப்படிங்கிற டார்கெட் பிரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா நீங்க வேணாலும் அந்த நீங்க உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இதோட மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. கண்டிப்பா ஸ்டாக் வந்து வேற அளவு பர்ஃபார்ம் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாக்காக மாறும். நிச்சயமா இந்த எவ்வளோ தூரம் உங்களுக்கு அக்குமுலேட் பண்ண தோணுதோ அப்பெல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்ண ஆரம்பிங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டாக்ல ஒரு செல்லிங் நடந்துட்டு இருக்கு, ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்குன்றது முக்கியம். கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜுக்கு மேல இந்த ஸ்டாக்கை அக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமா இதோட மார்க்கெட் கேபிட்டல் ரெண்டு லட்சம் கோடியை தாண்டும் போதே ஸ்டாக் வேற அளவு பர்ஃபார்மிங் ஸ்டாக்ன்றது நமக்கு நல்லா தெரியும். இவங்க ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்னும் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் ஆகலை, ஏன்னா புது ஸ்டாக்ஸ் தான் அப்படிங்கிறனால. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயர் ஆன் இயர்க்கோட பெர்ஃபார்மிங் இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கோடி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிகமாக இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நிச்சயமா இந்த டிடிஎம்மோட டேட்டா இப்போதைக்கு இல்லை. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அக்குமுலேட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பங்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவர் கிரிட். இந்த பவர் கிரிட் கார்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு எவர் கிரீன் ஸ்டாக். ஏன் அப்படின்னா இந்த பவர் கிரிட் கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டிவிடெண்ட் ஈல்டு. நீங்கள் டிவிடெண்ட் ஈல்டை செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஃபோர் பர்சன்டேஜுக்கு வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பங் கம்பெனி. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்கு. ஒரு ஆல் டைம்ல இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் இயர்ல ஒரு முந்நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் முக்கியம். ஸோ இப்போவே இந்த ஸ்டாக்ல ஒரு சின்ன கரெக்ஷன் மோட்ல தான் இருக்கு. இப்போ ஒரு இரநூத்தி எழுபதுங்கிறது ஒரு ஐந்து ரூபா குறைஞ்சிச்சுன்னா நீங்க உள்ள என்ட்ரி கொடுக்கலாம். ஸோ நிச்சயமா ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா எஃப்ஐஐஸ் மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இந்த டிப்பில் நிறைய அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கண் கண்டிப்பாக ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கும் கூட நிச்சயமா இந்த ஸ்டாக்கை நீங்க கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்க அதுக்கு முன்னாடி நீங்களும் இந்த ஸ்டாக்கை பத்தி அனலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவர் கிரிட்டோட ஃபினான்ஷியல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வரைக்கும் உங்களோட டோட்டல் ரெவன்யூ இருந்திருக்கு. இதோட டிடிஎம் இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் சொல்ல போனா நெட் இன்கம் பதினைந்தாயிரத்தி நானூத்தி பதினேழு கோடியா இருந்தது. இந்த டிடிஎம்ல பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இன்னும் வந்து ஸ்டாக்ல இபிஎஸும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்லேருந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் ஒன் வரைக்கும் க்ரோ ஆயிருக்கு. கண்டிப்பா ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்கா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட். கண்டிப்பா ரயில்வே துறை சார்ந்த பங்குகள்ல நீங்க வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு முக்கிய பங்கு அப்படின்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா விலையில இருக்கக்கூடிய ரயில் RVNL தான். இந்த ஆர்விஎன்எலோட கரண்ட் பிரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இன்னும் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் கீழே போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இறங்குற பட்சத்துல கண்டிப்பா இந்த ஸ்டாக்குள்ள நீங்க என்ட்ரி கொடுங்க. ஒரு ஒன் இயர்ல இதோட ஹையான முந்நூறு ரூபாயை தொடும், முந்நூறு முந்நூத்தி பத்து ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஸ்டாக்கை ஆல்ரெடி ஹோல்டில் வச்சிருக்கவங்களும் வச்சுக்கோங்க. இன்னொரு ஐந்து ரூபா குறையும் போது ஆவரேஜ் பண்ண நினைக்கிறவங்களும் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். எஃப்ஐஐஸ் ஒரு ஹியூஜ் லெவலில் இந்த ஸ்டாக்கை அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இந்த ஸ்டாக்கை பெரிய அளவில் தான் அக்குமுலேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா மெட்ரோ ட்ரெயின் ஸ்கீம்ஸில் எல்லாத்துலேயுமே இந்த ஆர்விஎனோட பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஒரு வருஷத்துல இருநூத்தி எண்பத்தாறு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துல எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிறுவனமும் கூட. அடுத்து பார்த்தீங்கன்னா RVNL அதோட ஃபினான்ஷியலை செக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு கோடியா இருந்த இவங்க ரெவன்யூ டிடிஎம்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. நெட் இன்கம்லயே ஆயிரத்தி நானூத்தி இருபது கோடியா இருந்தது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடியா இருந்திருக்கு. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஒன்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட் வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மிங் ஸ்டாக் தான், பயப்பட வேண்டியதில்லை. ஸ்டாக் இறங்க இறங்க அக்குமுலேட் பண்ணுங்க. நாம பார்த்த இந்த நான்கு பங்குகள் Adani port, Jio financial, power grid, R V N L, இந்த நான்கு பங்குகளையும் கண்டிப்பா ஒரு வருஷம் நீங்க ஹோல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பா அதுக்கு முன்னாடி நீங்க அந்த பங்குகளை பத்தி அனலைஸ் பண்ணுங்க. வேற என்ன பங்கை பத்தி உங்களுக்கு அனலைஸ் பண்ணாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தியும் பண்ணுவோம். நன்றி.